துபாயில் உல்லாச படகில் முத்தமிழ் சங்கத்தின் முப்பத்தி நான்காம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டம். ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில் செயல்பட்டு வரும் துபாய் முத்தமிழ் சங்கத்தின் முப்பத்தி நான்காம் ஆண்டு வெற்றி விழாவை முன்னிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழா அமீரகத்தில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டதற்காகவும் துபாயில் மெரினா பகுதியில் உள்ள சுற்றுலா உல்லாச படகில் பிரம்மாண்டமாக வெற்றி விழா முத்தமிழ் சங்கத்தின் சேர்மன் ராமச்சந்திரன் மற்றும் தலைவர் ஷா தலைமையில் நிர்வாகிகள் ஷாகுல் அமீது, ரமேஷ் ஆ சின்னா, தங்கதுரை ஆகியோர் முன்னிலையில் கேக் வெட்டி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக பெருமாள் பூக்கடை நிறுவனர் குடும்பத்தினர் சங்கர் மற்றும் குடும்பம், ஹைடெக் நிறுவனர் ரமேஷ் மற்றும் குடும்பம், சம்யுக்தா உணவகம் நிறுவனர் முரளி, கேப்டன் தொலைக்காட்சி, புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ், மக்கள் நேரம் நாளிதழ், வளைகுடா முதன்மை நெறியாளர் கமால் கேவிஎல், கிரீன் குளோப் நிறுவனர் டாக்டர் ஜாஸ்மின், தமிழ் தேசிய நாளிதழ் தினக்குரல் அமீரக தலைமை நிருபரும் வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியருமான நஜிம் மரிகா, மதுரை பிரியாணி உணவகம் நிறுவனர் பாலா, துபாய் பெண்கள் அசோசியேஷன் பொதுச் செயலாளர் சானியோ குடவாசல் ஹல்பகத், டிக்டாக் தஞ்சை நசீர் அகமது, அமீரக பாடகி Mridula Ramesh, Gulf story YouTube Lavanya, Dharshini மற்றும் டிக்டாக் பிரபலங்கள் உள்ளிட்டோர் பலர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் ஊடக ஆதரவில் அமீரகத்தில் சிறப்பாக செயல்பட்டு வரும் கேப்டன் தொலைக்காட்சி, புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ் அதன் சேவையை பாராட்டி மற்றும் தமிழில் தேசிய நாளிதழான தினக்குரல், வாரமலர், வணக்கம் பாரதம் நாளிதழ் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிகழ்வு ஒரு மன நிறைவான நிகழ்வாக இருந்ததில் பெருமிதம் கொள்கிறோம் என்று முத்தமிழ் சங்கத்தின் தலைவர் ஷா நன்றி கூறி விருந்து உபசரித்து நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஆதரவாளர்கள் அனைவருக்கும் பூமாலை போட்டு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு கொடுத்து கௌரவிக்கப்பட்டு ஆதரவாளர்கள் மற்றும் வந்திருந்த அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார்.